பத்திரிக்கை மற்றும் டிவி மீடியா நண்பர்கள் எல்லாத்துக்கும் என்னுடைய பணிவான வணக்கம் தெரிவிச்சுக்கிறேன் அதே மாதிரி விழாவுக்கு வந்திருக்கணும் மரியாதைக்குரிய எல்லாத்துக்கும் என்னுடைய பணிவான வணக்கம் மேடைகளுக்கு அவங்களுக்கும் என்னுடைய பணிவான வணக்கம் இது ஒரு நன்றி விழா அப்படிங்கிற மாதிரி தான் எனக்கு தெரியுது யாருக்கு யார் நன்றி அப்படிங்கிறது எல்லாருமே முதல்ல இருந்தே பேசிகிட்டு இருக்காங்க ஸோ விழா நான் என் சத்தியாக அவருக்கு வந்து என்னுடைய வாழ்த்துக்களை பண்ணும்போது தெரிவிச்சுக்கிறேன் ஏன்னா படத்துக்கு கை உட்காந்து மீதி கடைங்கி அதெல்லாம் வந்து ரொம்ப இந்த படத்துக்கு தேவையானதாக இருந்தது இதில் அடுத்து நான் வந்து நானின்றி சொல்லணும் யாருக்குன்னா நம்ம சூப்பர் குட் சவுத் இடி என்னென்னா இது எல்லாருமே ஒரு மாதிரி இருந்து எல்லாத்தையும் வளர்த்து விட்டவர் ஒரு சவுத் டி சார் அவர்கள் ஸோ எல்லாம் அங்கேருந்து எத்தனை பேர் வளர்ந்துருக்காங்க அப்படின்னு சொல்லும்போது அவர் சினிமாவுக்கு எவ்வளோ பெரிய ஒரு நல்ல காரியம் பண்ணியிருக்காரு அப்படின்னு சொல்லிட்டு அவரை பார்க்கும்போது எனக்கு எப்பவுமே ரொம்ப மரியாதையாக இருக்கும் ஸோ இன்றைக்கி இவங்க எல்லோரும் இவ்வளோ தூரம் வந்து வளர்ந்துருக்காங்க இவங்கனால வந்து நிறைய பேர் வளர்ந்துருக்காங்க அப்படிங்கும்போது அவருக்கு நன்றி தெரிவிச்சுக்கணும் இப்போ பெருசாக படத்தை பற்றி நான் ஒன்றும் சொல்கிறதுக்கு இல்லை என்னென்னா படம் ரெண்டு பேர் சேர்ந்து விக்ரமனும் ரவிக்குமார் சேர்ந்து இது பண்ணியிருக்காங்க போது கண்டிப்பாக எவ்வளோ கான்சென்ட்ரேட் பண்ணி கதை இன்னும் மற்ற விஷயத்துல எல்லாம் வந்து அவங்க கேட்டிருப்பாங்க அப்படின்னு சொல்லி தெரியுது இதில் விக்ரமில் இதுதான் கொஞ்சம் டென்ஷனாக இருக்கும் என்னென்ன டைரக்டராக இருந்ததோட அப்போ ஒன்றும் படம் பண்ணும்போது இந்த ப்ராப்ளத்தை விட இப்போ பையனை இன்ட்ரடியூஸ் பண்ணும்போது அதுக்கு நான் டென்ஷனுக்குதான் அதுதான் ரொம்ப அதிகமான டென்ஷன் அதே மாதிரி அடுத்தது வந்து அவருடைய புள்ள விஜய் கணேஷ்கா அவருக்கு தான் சோதனை என்னன்னா எங்கேருந்து வர்றாரு யார் என்னன்னு சொல்லிட்டு அதை மைண்டில் வச்சுக்கிட்டே பார்ப்பாங்க அந்த அது ஒரு பெரிய எடுத்துண்ணியுமே அது ஒரு கொஞ்சம் இடைஞ்சிலான ஒரு சமாச்சாரம் உடனே கம்பேர் பண்ணி சொல்லுவாங்க அவர் இப்படி பண்ணார் இது இப்படி பண்ணார் அது இதுன்னு சொல்லிட்டு ஸோ ஆனால் ஃபஸ்ட்லேயே சோதனையை சந்திக்கிறது நல்லது தான் ஏன்னா ஃபஸ்ட்டில் சோதனை செஞ்சுட்டு அதுக்கப்புறம் பின்னால் போக போக எல்லாமே ரொம்ப சாதாரணம் அப்படிங்கிற மாதிரி ஆகி போகும் இப்போ இவங்க வந்து எனக்கு தெரிஞ்ச ரெண்டு இது எப்போவுமே கை கொடுக்கக்கூடியது வந்து லவ் ஸ்டோரி ஒன்று அதுக்கு அடுத்தது ஆக்ஷன் ஒன்று இதுதான் உலகம் பூரா எல்லா இடத்துலையும் வந்து என்றைக்குமே கை கொடுத்துட்டு இருக்கிறது ஸோ இப்போ ஆக்ஷன்னு சொல்லி இந்த படம் வந்து அந்த இட்லிஸ்ட் அப்படிங்கிறதையே அதை ஆக்ஷன் படமாக வந்து எடுத்திருக்காங்க அதனால் கணிஷ்காக கொஞ்சம் சேஃபாக தான் இருப்பார் அது ரொம்ப சந்தேகமாக இருக்காது ஸோ விக்ரம்கிட்டையும் யார் வேகப்பட்ட எக்லிஸ்ட் இருக்குது அதே மாதிரி ரவிக்குமார் அவர்கிட்டயும் லிஸ்ட் இருக்குது ரவிக்குமார் எனக்கு ரொம்ப பிடிக்கும் என்ன காரணம் அப்படின்னா எந்த டைரக்டருக்குமே அவர் வந்து எப்போ டைரக்டருனுடைய அதாவது எந்த ப்ரொடியூசர்னுடைய டைரக்டர் அப்படின்னு சொல்லி பேர் எடுத்தவர் அதே மாதிரி அவரோட கூட நான் ஒரு படம் தான் அந்த என்ன பண்ணுறது சுயமடை அது அவர் டைரெக்ட் பண்ணார் நானும் என் சிசி எல்லோருமே நடித்தோம் என்னென்னா அவரை பற்றி மற்றவங்க சொல்லுவாங்க என்னன்னா அவர் அந்த ப்ரொடியூசருக்கு எவ்வளோ சேஃபாக இருக்கணும் அப்படிங்கிறதுல எவ்வளோ கான்சென்ட்ரேஷனாக இருப்பார் அப்படின்னு சொல்லிட்டு மாதிரி ஒரு நாளில் வந்து இந்த சீன் இவ்வளோ சீனுனா அந்த சீன் எடுத்தால் ஆகணும் அப்படிங்கிறதுல வந்து எவ்வளோ கான்சென்ட்ரேஷனாக இருப்பார் அப்படின்னு சொல்லிட்டு இதெல்லாம் எனக்கு கஷ்டம் எனக்கு தெரியும் நான் சீன் எடுக்கிறதுன்னா அந்த முந்தான முடிச்சு அந்த முருங்கா சீன் இருக்க அந்த சீனுக்கு வந்து டெய்லி முருங்காய் கீரை கீரை எல்லாம் செஞ்சு கொண்டு வருவாங்க எனக்கு இன்னும் மைண்டில் செட் ஆகலைன்னு அப்போ அதில் சாப்பிட்டுருங்க நாளைக்கு பார்த்துக்கலாம் அப்படிங்க இப்படி ஒரு மூணு தடவை அந்த ஸ்வீட்டெல்லாம் எடுத்துக்கிட்டு வாந்தி எடுத்துடனே வருவாங்க அந்த சீன் எனக்கு இன்னும் மைண்டு கரெக்டாக செட் ஆகலைன்ட்டு அது ஒரு மூணு தடவை எல்லாம் சாப்பிட்ருங்க அப்புறம் பார்த்துக்கலாம் அப்படின்னு சொல்லுவேன் அந்த மாதிரி வந்து எனக்கு மைண்டுக்கு செட் ஆகுணும்னு நான் பார்த்துக்கிட்டு இருப்பேன் ரவிக்குமாரை பொறுத்த வரைக்கும் மைண்டில் இருக்கணுமே செட் பண்ணிடுறாங்கன்னு தெரியல கரெக்டாக முடிக்கணும்னு சொல்லி கரெக்டாக பிளான் பண்ணி கரெக்டாக முடிப்பார் ஸோ இவங்களுடைய ஹிட் லிஸ்ட்டில் வந்து அவர் கணேஷிக்கா பிடிக்கிறது அப்படிங்கிறது வந்து அவர் வந்து இன்ட்ரடியூஸ் ஆகிறார் அப்படின்னு சொல்லும்போது கண்டிப்பாக உத்தரவாதமாக சொல்ல இந்த படம் வந்து சக்ஸஸ் ஆகணும் அதனால் அட்வான்ஸ் வாழ்த்துக்களை வந்து தெரிவிச்சுக்கிறேன் அதே மாதிரி நான் நிறைய நண்பர்கள்லாம் இருக்காங்க ஏன்னா மெயினாக அதெல்லாம் வேணும் நமக்கு நண்பர்கள் சப்போர்ட் அப்படிங்கிறது இப்போல்லாம் அது ரொம்ப முக்கியமான ஒரு சமாச்சாரம் ஸோ நிறைய பேர் இந்த நண்பர்கள் மட்டும் இல்லாமல் ஃபேன்ஸ் அப்படிங்கிறது வந்து இந்த படத்துக்கு அப்புறம் கண்டிப்பாக வந்து ஏன்னா ஃபஸ்ட்டு படத்துலையே அது கிடைக்கிறதுக்கான வாய்ப்புகள் வந்து இந்த படம் நிறையா இருக்குது அதனால் அட்வான்ஸ் வாழ்த்துக்கூட எல்லாத்துக்குமே நான் தெரிவிச்சுக்கிறேன் நன்றி வணக்கம் மிக்க நன்றி சார் அடுத்ததாக தயாரிப்பாளர் டி சிவா அவர்களை அன்போடு பேசி வருகிறோம்